சவுதி அரேபியாவில் இந்தியரை கொன்ற எகிப்து நாட்டவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. சவுதியில் இந்தியா கேரளா மாநிலம் மலப்புரம் கோட்டக்கால் பரப்பூரை சேர்ந்த குஞ்சலவி என்ற 45 வயதுடைய நபரை கொன்ற வழக்கில் எகிப்து நாட்டை சேர்ந்த அகமது புவாத் என்ற நபருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கொலையானது 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஜித்தாவில் நிகழ்ந்துள்ளது. ஜித்தாவில் உள்ள அல் மம்லாக்கா என்ற நிறுவனத்தில் லாரி டிரைவரான குஞ்சலவி கம்பெனிக்கு கிடைக்க வேண்டிய வசூல் பணத்தை கலெக்ஷன் செய்துவிட்டு வீடு திரும்பும் வழியில் திடீரென வாகனத்தில் ஏறிய குற்றவாளி அவருடைய கையில் பணம் உள்ளதை அறிந்து வைத்து கத்தியால் குத்தி படுகொலை செய்துவிட்டு பணத்தை திருடி சென்றுள்ளார். குஞ்சலவியுடன் வேலை செய்கின்ற நபர்கள் அவர் தினமும் அறைக்கு வரவேண்டிய நேரத்தை கடந்தும் அறைக்கு வராத நிலையில் சந்தேகம் ஏற்பட்டு அவருடைய வாகனத்தை சோதனை செய்த போது கழுத்து அறுக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்துள்ளார். பின்னர் தப்பி ஓடிய எகிப்து நாட்டவரை அதிகாரிகள் ஜித்தா விமான நிலையத்தில் கைது செய்துள்ளார்கள். வழக்கு விசாரணை முடிந்த நிலையில் குற்றவாளிக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் சவுதி அரேபியாவில் கடந்த 2024ஆம் ஆண்டு மட்டும் மொத்தம் 330 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான வழக்கில் கடந்த ஆண்டு மட்டும் 150க்கும் மேற்பட்டவர்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அவர்களில் சுமார் 100 பேர் மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா நாடுகளை சேர்ந்தவர்கள். இதை தவிர சவுதி அரேபியா நாட்டுக்கு எதிராக செயல்பட்டது, தீவிரவாத செயல்கள், கொலை வழக்கு, கற்பழிப்பு உள்ளிட்ட பிற குற்றங்களுக்காக மற்றவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். தண்டனை நிறைவேற்றப்பட்ட நபர்களில் 61% அதிகமானவர்கள் சவுதி குடிமக்கள் என்று தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.